பத்து பட்டில வீசுற இதே காத்துதான் சிட்டிலையும் வீசுது அதுதான் சொல்லுச்சு அப்படி போடுங்க இடத்துல ஆமா யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க நான் யார் வீட்டுக்கும் வரல இந்த ஊர்ல கொஞ்ச நாள் தண்ணி இந்த ஊரை பத்தி கதை எழுதலான்னு வந்திருக்கேன் கதை எழுத போறீங்களா ஆமா நான் இந்த ஊர்ல தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும் வைத்திய கிட்ட சொன்னா வசதி பண்ணி கொடுத்துருவாரு வைத்திய ஊர்ல ஏற்காவது உடம்பு முடியாட்டி ஆஸ்பத்திரிக்கு பத்து கல்லி குன்னு தூர் பிரிவு தானே போனோம் பஸ் வரதுக்குள்ள பாதி உசுறு போயிடுங்க போய் சேரத்துக்குள்ள மீதி பாதியும் போயிடுங்க

வெதெப்பு அர்த்தம் அர்த்தமில்லடா வெதெச்ச நலம் பக்குவமா இருக்கு தான் பார்க்கணும் இந்த இதੂੰன்ற பொண்டாட்டிக்கு மூணு நாளைக்கு சரியா போய்டும் இவங்க சரியான கேன ஹலோ டாக்டர் டாக்டரா ஆமா பேட்ல ஸ்பெஷலிஸ்ட் நானுங்க பேர் பட்னத் வரைக்கும் போயிருக்கும் போல இருக்குதே ஏன்டா குழந்தை

சோரை குப்புறம் சர்வதேச பிரச்சனையா மூல யோசிக்கிறேன் யோசிக்கிற பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க நாலே முக்கால் நாய்க்கு நாலு காலு

பெரிய <laughs> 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 உலகம் பூரா பிளைட்ல சுத்தி கலைச்சு போயிட்டாரு அதனால ரஷ் எடுக்க இங்க வந்திருக்காரு உம் நீ ஏன் ஒரு கருநாய ஒரு காவருக்கு ஒரு சோரி நாயா மச்சான் நான் அடக்கி வச்சு பேசுங்க என்ன ஏது வேணாலும் சொல்லுங்க இந்த டைஸ்ங்கிற பரவஷ்ட பத்தி பேசாதீங்க ஆடன் கொக்க மொக்க அதனுட டைஸுங்கிற பரவசுவம் அது ஒரு பெரிய சோகதை மச்சான் உன் உடம்புக்குள்ள சோகமே வரப்படாது அந்தரிக்கே சரி சொல்லு எங்க பரம்பரையை யார் கேட்டாலும் நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கணும் ஆஹ் இப்ப எங்க அப்பன் செத்து இந்த நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கிட்டாரு

அப்புறமா கட்டிக்கலாம் சரி சிம்மா பாலம் போட்டே பேசுகிறாங்க

ইপা oh, <laughs> <De boa, Paula. laughs>